பக்த கொடிகள் அனைவருக்கும் பனிரை தினமும் ஒரு திருக்குறளை இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடல்கள்

தடம் திருவாரும் தோயத்தால் தண்டையும் காரையும் தோகை மேல் கொண்டு முன் வரவேலும் தோகை மேல் கொண்டு முன் வரவேலும் தோகை மேல் கொண்டு முன் வரவேண்டும் ஆலகாலம் பரம் காலதாகஞ்சிடும் தேவர் வாழ்து வந்தியும் ஆலகாலம் வேலை மேல் கண் வளர்ந்தாதி மாயந்தனம் அருகோரே சாலி சீர் சங்கினம் வாமி சோல் பங்கையும் சாரலார் சிந்திலும் பதிவாழ்வே தாவு வேகம் பெரும் தாரை வேலுந்திடும் பெருமாலே தாரை வேலுந்திடும் பெருமாலே தாரை வேலுந்திடும் பெருமாலே சூழம்பால் தண்டு செஞ்சீவல் கோதண்டமும் சூடு தோலும் தடம் திருமார்பும் தொண்ட்வம் செய்யும் தோகை மேல் கொண்டு முன் பரவே தோகை மேல் கொண்டு முன் தோகை மேல் கொண்டு முன் பரவேணும் காலனார் வெம்கொடும் என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகள் காலனார் வெம் கொடும் தூதர் பாசம் கொடு காதனுடைய மிக கொடிய தூதர்கள் கயிறு கொண்டு என் காலின் ஆர்தந்து உடன் போக என் காலை ஆர்தந்து கட்டி தம்முடன் கொண்டு போக காதலார் மைந்தரும் அன்புமிக்க பிள்ளைகளும் தாயராறும் தாய்மார்களும் சுடும் காணமே பின்தொடர்ந்து அலரா முன் சுடுகாட்டுக்கு பின் தொடர்ந்து அலறி அழுது வருவதற்கு முன்பாக சூலம் வாழ் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும் சூலம் வாள் தண்டாயுதம் செவ்விய சேவல் கோதண்டம் பில் இவைகளை ஏந்தியுள்ள திருக்கைகளும் அகன்ற அழகிய மார்பும் தூய தாழ் தண்டையும் தூய்மையுள்ள தாளில் அணிந்துள்ள தண்டையும் காண ஆர்வம் செய்யும் நான் காணும்படி வெளித்தோன்ற அன்பு கொண்டுள்ள மேல் கொண்டு முன் வர வேணும் மயில் மீது ஏறி என் முன்னே நீ வந்துள்ள வேண்டும் ஆலகாலம் பரன் பாலதாக ஆலகால விடத்தை பரமன் ஏற்றுக்கொள்ள அஞ்சிடும் தேவர் வாழ அன்று உகந்து அமுதியும் அஞ்சி நின்று தேவர்கள் வாழும்படி அன்று மகிழ்ச்சியுடன் அமுதத்தை அவர்களுக்கு தந்து ஆரவாரம் செய்யும் கண் கண்வளர்ந்த ஆதிமாயன் தனன் மருகோனே பேர் ஒலி செய்யும் கடல் மீது துயில் கொள்ளும் ஆதிமாய நாம் திருமாலின் நல்ல மருகனி சாலிசேர் சங்கினம் வாவிசூழ் பங்கயம் சாரலார் செந்திலும் வயலிலே சேர்ந்த சங்கின் கூட்டங்களும் குளங்களிலே மலர்ந்துள்ள தாமரைகளும் பக்கங்களிலே சார்ந்துள்ள நிறைந்துள்ள பதியில் வாழ்பவனே தாவு சூர் அஞ்சி தாவி எதிர்த்து வந்த சூரன் அஞ்சி முன் சாய வேகம் பெறும் முன் சாய்ந்து அழிய வேகமும் தாதைவேல் உந்திடும் பெருமாளை கூர்மையும் கொண்டுள்ள வேலாயுதத்தை செலுத்திய பெருமாளை தோகைமேல் கொண்டு முன் வேணும்